ஐயா சொல்றார், ஏன் உரைத்தேன், எதற்காக உரைத்தேன்? உன்பால் உள்ள அன்பால் உரைத்தேன்றார். நான் எதுக்கு இவ்வளவு நேரம் கத்திட்டு இருக்கேன்? உன் மேல இருக்கிற அன்புனால கத்திட்டு இருக்கேன்றார். நீ நல்லா இருக்கணும்ப்பா, நான் அடைஞ்சிட்டேன்ல ஒரு இன்பம். ஐயாவை சொல்லுவாங்க, மேட்டுக்குப்ப சித்தி வளாக திருமாளிகையில் ஆண்டவரோட ஒரு இரண்டரை கலந்த அந்த நேரம் ஐயா எப்பவுமே அழுதுகிட்டே இருப்பாங்க. இருக்கும் ரத்ன முதலியார் சொல்கிறார், ஐயா எப்படி இருப்பார்? எப்பொழுதுமே ஒரு விசனக்குறியோடு தென்படுவார். எப்பொழுதுமே முகத்தில் ஒரு விசனக்குறி தென்படும் ஐயா இடத்துலன்னு சொல்றாங்க. எப்பவுமே அழுத முகம். இறைவனை நினைச்சு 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 நினைந்து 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 உணர்ந்து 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 அன்பே நிறைந்து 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 ஊற்றெழும் கண்ணீர் அதனால் உடம்பு நனைந்து நனைந்து அருளமுதே நன்னிதியே ஞான நடத்தரசே என்னுரிமை நாயகனே என்று வணைந்து வணைந்து ஏத்துதுமீன் வம்மீன் உலகியலீர் மரணமிலா பெருவாழ்வில் வாழ்ந்திடலாம் கண்டீர் புனைந்துரையேன் பொய்ப்புகழேன் சத்தியம் சொல்கின்றேன் பொற்சபையில் சிற்சபையில் புகுந்தருணம் இதுவே. அப்படி அழுதவர் ஐயா. கண்ணில் நீர் பெருகி கால் வழிந்தோடிடன்வார் அகவல் பாராயணத்தில். அப்படி அழுதவர் ஐயா. இறைவன் அவர் அழுகையை தாங்க முடியாம கலந்துட்டார். சித்திவளாக திருமாளிகை நள்ளிரவு கலந்தாச்சு. அவர் அழுது அழு அந்த கலக்கிறதுக்கு முன்னாடி ஒரு மூணு கட்டையில அழுதுட்டு இருந்தாராம். ஒரு மூணு தெரு கேக்குதான் ஐயாவுடைய சத்தம், அந்த குடிசையிலிருந்து சத்தம் கேக்குதான். ஆண்டவர் இரண்டரை கலந்த பிறகு என்ன ஆகணும்? அமைதியா இன்னும் இல்லையா? கலந்தாச்சு இல்லையா? ஆனா ஐயா மட்டும்தான் அருளாளர்கள்லயே மிகச்சிறந்த அருளாளர். ஆண்டவன் கலந்த பிறகு ஆறு கட்டையில அழுகுறாரோ. மூணு வீதி கேட்டது இப்ப வடலூர் முழுவதும் கேக்குது. இப்ப ஆண்டவருக்கு கஷ்டமாயிடுச்சான். ஏன் ராமலிங்கம் இப்படி அழுகுற? நான் தான் நீ கேட்டதை கொடுத்துட்டேனே, எத்தனை ஆண்டு காலம் அழுது அழுது போராடி என்னிடத்தில் நீ கேட்டதை நான் உனக்கு தான் கொடுத்துட்டேனே, உன்னோட வந்து நான் கலந்துட்டேனே, இதைத்தானே நீ என்கிட்ட கேட்டுட்டு இருந்த, உனக்கு உண்மை உரைத்தருளேன்னு கேட்டுட்டு இருந்தே, நான் தான் உன்னோடு வந்து கலந்து விட்டேனே, இன்னும் என்ன உனக்கு வருத்தம், இவ்வளவு அழுகை? இதுதாங்க ஐயா. இல்ல, நான் என்னோடு நீ இப்பொழுது கலந்த பொழுது அடைந்தேனே ஒரு ஆனந்தம். சொல்ல முடியுமாங்க யாராவது? சொல்ல முடியுமா? அப்போ அந்த இன்பத்தை அந்த ஆனந்தத்தை அனுபவிக்கும் பொழுது எனக்கு கிடைச்சதே ஒரு ஆனந்தம், அதை சொல்ல முடியலையே. எனக்கு என்ன ஏக்கம் இப்ப வருதுன்னா, இந்த உலகத்துல இருக்க எல்லா மக்களும் இந்த ஆனந்தம் அடையணும். நினைச்சு பாருங்க, சாதாரண வார்த்தை அது.